தொழில்துறை துறைகளின் எதிர்காலத்துக்கு வரவேற்கின்றேன். இங்கு மேம்பட்ட ரோபோட்கள் தொழில்களை மாற்றுகின்றன. மனிதர்களுடன் ஒன்றிணைந்து வேலை செய்யும் ரோபோட்களிலிருந்து மிகப்பெரிய சுமைகளை ஏற்றக்கூடிய பவர் ரோபோட் உற்பத்தி, கட்டுமானம் மற்றும் போக்குவரத்தில் புரட்சியை ஏற்படுத்துகின்றன. இந்த வீடியோவில் 6 முக்கியமான வகையான தொழில்முறை ரோபோட்களை பற்றி விரிவாக பார்ப்போம். ஒத்துழைப்பு ரோபோட்கள், சிறிய சுமை ரோபோட்கள், மத்திய சுமை ரோபோட்கள், உயர்தர சுமை ரோபோட்கள், கனரக சுமை ரோபோட்கள் மற்றும் மொபைல் ரோபோட்கள். இவை எவ்வாறு செயல்படுகின்றன, பயன்பாடுகள் மற்றும் அவற்றின் தொழில்துறைகளில் விளைவுகள் பற்றி விரிவாக பார்ப்போம். ஒத்துழைப்பு ரோபோட்கள் அல்லது கோபோட்கள் மனிதர்களுடன் சேர்ந்து வேலை செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது உற்பத்தி திறனை மேம்படுத்தி பாதுகாப்பையும் உறுதி செய்கின்றன. இந்த ரோபோட்கள் முன்னணி சென்சார்களுடன் படைக்கப்பட்டுள்ளன. இவை மனிதர்களுடன் தொடர்பு ஏற்படும் பொழுது தானாக நிற்கும் வசதியை வழங்குகின்றன. கோபோட்கள் எளிதில் நிரலிடப்படக்கூடியவை மற்றும் பல்வேறு பணிகளுக்கான மாற்றங்களை செய்ய அவற்றை விரைவாக மீட்டெடுக்க முடியும். அவற்றின் புளோட்டிறன்கள் 15 கிலோ வரை இருக்கின்றன. மேலும் குறுகிய இடங்களில் வேலை செய்ய முடியும். கோபோட்கள் அவற்றின் மிக துல்லியமான பணியாற்றுதலால் இலகுரக துறைகளில், இலகுரக எலக்ட்ரானிக்ஸ், மருத்துவ முறைப்பாடுகள் மற்றும் பொதுவாக பல தொழில்களில் தானியங்கி முறையை எளிதாக்குகின்றன. சிறிய சுமை ரோபோட்கள் துல்லியமான வேலைகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளன. குறுகிய இடங்களில் சிறந்த செயல்பாட்டினை வழங்குகின்றன. இந்த ரோபோட்கள் எலக்ட்ரானிக்ஸ், மருத்துவ சாதனங்கள் மற்றும் சிறிய அளவிலான மாபெரும் உற்பத்தி பணிகளில் மிகச்சிறந்தவை. சிறிய சுமை ரோபோட்கள் 20 கிலோ வரை சுமையை கையாளக்கூடியவை. மேலும் மின்னணு கூறுகள் அல்லது மெதுவாக சிகிச்சை செய்யும் முறை செயல்களை செய்ய இவை தொடர்ந்து துல்லியமான வேலைகளை செய்து வருகிறது. மேலும் குறுகிய இடங்களில் நிலையான செயல்பாட்டின் மூலம் இவை ஒரு புதிய வாய்ப்பை உருவாக்குகின்றன. மத்திய சுமை ரோபோட்கள் தொழில்முறை உலகில் செயல்திறன் மற்றும் நம்பகத்தன்மையுடன் பொருந்துகின்றன. இந்த ரோபோட்கள் மில்லிங், வெல்டிங் மற்றும் மெஷின் பேச்சு போன்ற பணிகளில் மிக முக்கியமானவை. 20 முதல் 70 கிலோ வரை சுமைகளை கையாள முடியும் மற்றும் 3 மீட்டர் வரை நீளமானவை. இவை சிறந்த எரிசக்தி திறன் கொண்டவை மற்றும் இடம் குறைவாக குறைந்த பராமரிப்பு தேவைகளை கொண்டவை. வாகன உற்பத்தி தொழில்களில் இவை மிகவும் பயன்படும். மேலும் விமான கழிப்புகளில் இவை சிறந்த மற்றும் துல்லியமான பொருட்களை துண்டிப்பதில் உதவுகின்றன. உயர்தர சுமை ரோபோட்கள் மிகப்பெரிய சுமைகளை சுலபமாக கையாளும் திறனுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை துல்லியத்தை குறைக்காமல் பெரிய கூறுகளை பராமரிக்க உதவுகின்றன. 90 கிலோ முதல் 300 கிலோ வரை சுமைகளை கையாள முடியும் மற்றும் 4 மீட்டர் வரை நீளமானவை. இந்த ரோபோட்கள் தொடர்ந்து மற்றும் நம்பகமான முறையில் கடினமான சூழ்நிலைகளில் செயல்படுகின்றன.
அவற்றின் திறன்கள் ஒட்டுமொத்த உற்பத்தி திறனை குணப்படுத்த உதவுகிறது மற்றும் மனிதர்களுக்கு காயங்களை குறைக்கின்றன. அதே நேரத்தில் கனரக சுமைகளை கையாளும் ரோபோட்கள் பரந்த சக்தியுடன் செயல்படுகின்றன. 1300 கிலோ வரை சுமைகளை எளிதாக கையாள முடியும். இந்த ரோபோட்கள் மிகுந்த சக்தி கொண்டவை. விமான தயாரிப்பு, ஜிகா காஸ்டிங் மற்றும் கட்டுமான துறைகளில் இதன் பயன்பாடு மிக மிக முக்கியமானது. இந்த ரோபோட்களின் எரிசக்தி திறன் செலவுகளை குறைத்து கடினமான பணிகளையும் எளிதாக்க உதவுகின்றன. மொபைல் ரோபோட்கள் தானாக சுழற்சி செய்யும் திறனை கொண்டுள்ளன மற்றும் பரிமாற்றபடி சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர்களின் இயங்குதலை மாற்றுகின்றன. இவை 3000 கிலோ வரை சுமைகளை சுமந்து செல்கின்றன. இவை களஞ்சியங்களில் பொருட்களின் போக்குவரத்தை தானியங்கி செய்து உற்பத்தி வரிகளுக்கு நேரத்தில் விநியோகத்தை உறுதி செய்கின்றன. மருத்துவத்துறையிலும் மருத்துவ பொருட்களை போக்குவரத்து செய்யவும் இவை உதவுகின்றன. மொபைல் ரோபோட்கள் தொழில்முறை ஒர்க்ஃப்ளோஸை மேம்படுத்தி மனிதர்களின் பாரத்தை குறைக்கும். தொழில்துறை ரோபோட்களின் எதிர்காலம். மேம்பட்ட ரோபோட்கள் ஏற்கனவே உற்பத்தி, களஞ்சியம், மருத்துவம் மற்றும் கட்டுமானத் துறைகளில் புரட்சி ஏற்படுத்தியுள்ளன. எதிர்காலத்தில் இந்த ரோபோட்கள் இன்னும் மேம்பட்ட செயற்கை நுண்ணறிவு திறன்களுடன் தானியங்கி மற்றும் திறம்பட செயல்படும் வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம். இந்த தொழில்நுட்பங்கள் அனைத்து துறைகளிலும் புதுமைகளை உருவாக்கி தொழில்துறைகளை மேம்படுத்தி மனித வாழ்வை சிறந்த முறையில் மாற்றும். எந்த வகையான ரோபோட்கள் உங்களுக்கு மிக முக்கியமானவை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கருத்துக்களை கீழே பகிரவும். இந்த வீடியோவும் பிடித்திருந்தால் லைக் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.